அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துங்க போர் மோட்டர் உள்ள சிக்கிடுச்சுன்னு நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அதாவது விவசாயத்துக்கு வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, தொழிற்சாலையாக இருந்தாலுமே எங்கேயா இருந்தாலும் தண்ணியோட அவசியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, நீரின்றி அமையாது உலகம்னு. இன்றைக்கி நம்ம போர் மோட்டர் சிக்கினது ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே, அதை எடுக்கிறதுக்கு தான் போயிட்டுருக்குறோங்க. வாங்க, அப்போ என்ன பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். அங்கேருந்தால் நம்ம உள்ளே வந்திருக்கிறோங்க. இதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்கிறது, borewell லை வந்து போடுறதுக்கு முந்தையே கொஞ்சம் ஐடியா பண்ணிக்கங்க அப்படின்னு நான் சொல்கிறது. பார்த்தீங்களா, செவுத்து ஓரமாக செவுத்துக்குள்ளேயே போயிடுச்சு. அதாவது நம்ம காலத்துக்கு தண்ணி ஓட்டுறது இந்த மாதிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே சிரமமாகி போயிருங்க. எடுக்கிறது கூட எதனா பண்ணி எடுக்கலாம், ஆனால் அதை ஆழம் பண்ணுறது சுத்தம் பண்ணுறது அப்படின்னா ரொம்பவுமே சிரமமாக போயிடும். முடிஞ்ச வரைக்கும் borewell போடும்போது அதெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எப்படியோ இடம் மர மாதிரி ஏற்பாடு பண்ணி கட்டிக்கிட்டிங்கன்னா பின்னாடி நாட்கள் இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்குது. இந்த மோட்டர் உள்ளே சிக்கிட்டு இருக்குது, இதை எடுக்கிறதுக்கு தான் நம்ம ஜாமான் மேலே தூக்கிட்டு வந்து செட் பண்ணணும். உள்ள கம்பெனிக்குள்ளே கேட்டுன்னு அங்கே இருக்குது, அங்கேருந்து நடந்தால் வந்திருக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் இட வசதி பண்ணிட்டு தாங்க நீ வேலை செய்யணும். பரவாயில்ல, ஏதோ இந்த சீட்டை கழட்ட முடிச்சுங்காட்டி பரவாயில்ல, ஓரளவுக்கு சரி பண்ணிக்கலாம். இந்த சீட்டையும் கழட்ட முடியாது, செவராக இருந்திருந்தால் அக்கப்போர் தான். அழுங்காடு கூட்டி ஆக்கிறதெல்லாம் போல புழுதி பறக்காது. கருப்போசா ஆசீர்வாத் பைப்பா? கருப்போசா 17 வருஷம் ஆச்சாமா? அடேயப்பா. ஆ, இத்தனை காலமாக உழைச்சிருக்கு ஒரு இருக்குது ப்ளக்கு. ஆ, வண்டி அந்தளவு வெளியே நிற்கிது, அங்கேருந்து ஜாமான் தூக்கிட்டு போகிறோம். ரெண்டுக்குள்ளே தான் போகணும். தள்ளிட்டுனாடா ஒரு வழியாக ஜாமான் தூக்கிட்டு வந்து செட் பண்ணியாச்சுங்க. எனக்கு ஒரு மாஸ்க் கொடுண்ணா, பூரா பஞ்சு மூக்கில் பூரா வருது. மேலே எடுத்து போட்டுனா சங்கிலி மடிச்சு போடணும் பார்க்கலாம். ரோப்பை உருளையில் போட்டு சங்கிலி மடிச்சு போடணும். சொல்லிட்டு போட்டுட்டா போ. போ சங்கிலி மடிச்சு போ போ. ஆ, சுத்து சுத்து.
ஏன்னா கீழே இறங்குதா இல்லையாண்ணா? கீழே இறங்குதா நிற்கிதா? சரி சரி. இல்லை உனக்கு கொஞ்சம் லோடை கொடுத்து நிறுத்து. ஒரு கொஞ்ச நேரம் லோடை கொடுத்து நிறுத்து. பல்ல போட்டு லோடை கொடுத்து நிறுத்து. போது போது போது, இழுத்தா வாசத்து போடாது. போது போது போது, கொஞ்ச நேரம் நிற்கிட்டு லோடில் நிற்கிட்டு. கவர் இல்லையா இருக்குது? ஏன்னா
கவர் இல்லை, கவர் இல்லை. கயிறு கட்டி.
கொஞ்ச நேரம்.
இங்க தட்டுனா
ம் அண்ணா, அது எப்படியோ ஒரு பெண்டோ தட்டி விட்டு அக்கட்டா கழட்டுறதுக்கு எப்போ பண்ணுங்க.
சித்தி.
அந்த கட்டை அறுக்க முடியாது, அது இன்னும் 10 அடி கீழே நிற்கிது. தட்டி விடுங்க ஒரு 4 கூட தண்ணி உள்ள ஊற்றி பார்ப்போம். மோட்டார் ரிலீஸ் ஆகி மேலே வந்துட்டு இருக்குதுங்க. ஓஸ் பாய்த்தோறு இழுத்து விட்டோம். ரொம்ப நேரம் ஓடி எடுத்து எடுத்து முடிச்சது. அப்புறம் அதை கரெக்ட் வீடியோ எடுக்க முடியலைங்க. ஓஸ் போட்டங்காட்டி இந்த இடத்துல கொஞ்சம் வெளியே இழுத்துக்கிறதுக்கு சௌகரியமாக போச்சு. இல்லாட்டி நம்ம இடம் கூட தாங்க. ஏன் ஃப்ரீயாக வருதா என்னோடது?
இடையில இருக்க பிடிச்சிருது.
பிடிச்சதா?
ஒரு டைம் பிடிச்சிது.
போச்சுடா.
மண் மேலே
ஆ
கீழே இறங்க மாட்டேங்குது. ஆட்டி ஆட்டி உள்ள இறக்கி அப்படி போயிட்டு ஏன்னா மண் பிடிக்கும் ரெண்டு டைம் ஓடணும்.
சரி இழுத்து. இல்லை ஏன் இத்தனை வெயிட் இருக்குது? பைப்பில் தண்ணி நிற்குதா?
தண்ணி அரைச்சி நிற்க மாட்டேன்.
நிற்க மாட்டேங்குது.
இவ்வளோ வெயிட் இருக்கு.
கேபிள் ஒரு கணக்காகணும், கேபிள் வந்து வரப்போதும். அவருக்கே போய் இழுக்க சொல்லு, ஓடு. இழுக்கிறார் இழுக்கிறார். ஆ இழுத்துடு இழுத்துடு.
இப்போ கேபிள் டைட் இழுத்துக்கணும். மோட்டர் மேலே வந்துருச்சுங்க. ஆ, இழுத்துக்கு சாமி, அப்படி என்னட்டா அக்கா இழுத்து போட்டு போ. அந்தளவு ஒரு ஓரமாக இழுத்து போட்டு போ போ. அந்த கேபிள் ஜாயிண்டெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க. தண்ணி மேலே கிடக்குதா? ஆ, தண்ணி பத்தலையே காணும். தண்ணி வெகுகாலத்துக்கு கீழே கிடக்குது பாருங்க. 500 அடி வரும்ண்ணா, 500 அடி வரும். இந்த போரில் வந்தது வேலை முடிஞ்சதுங்க. மோட்டரில் கிரிச்சு வெளியே எடுத்தாச்சு. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.